மட்டக்களப்பு வந்தாறுமூலை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சின்னவேலி சின்னாளன்வேலி விவசாய கண்டத்தில் அதிகளவான வயல் நிலங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. நீரேந்து பகுதிகளிலிருந்து திறந்துவிடப்பட்ட வெள்ளத்தினால் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். விதைத்து 8 நாட்கள் கடந்துள்ள நிலையில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளமையினால் நாற்றுக்கள் முற்றாக அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
23ஆம் தேதி விதைச்ச நான் அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த இது கிட்டத்தட்ட தாண்டு தான் கிடக்கு. திடீர் திடீரென வந்து மாவடியோட பாலத்து கதவை வந்து திறந்து விட்றாங்க. அங்கே விவசாயிகளை காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னால் இப்போ இதை வந்து கருத்தில் விடுறியா?
ரம்பு கிணறு வார தண்ணி முழுவதும் இங்கே திறந்து விட்டு இதை படிச்சலாக பாதிக்கப்படுது. இது நீதியாக? இது எந்த ஒருவரும் வந்து பார்ப்பதும் இல்லை, கேட்பாரும் இல்லை.
இப்போ தற்போது இந்த மண்கட்டுகள் இல்லாத காரணத்தினால மாவடியோடைய சரியான முறையில் நீர் முகாமைத்துவம் செய்கிறாங்கல்ல. நீர் முகாமைத்துவத்தில் இருக்கிற பிழை தான் இதுக்கு காரணம் நாங்கள் விவசாயியாக நாங்கள் கருதுகிறோம்.